போச்சு? உழைப்பு என்பது யாரோ செய்ய வேண்டியது, மேல்தட்டு மக்கள் உழைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம். உங்க வீட்டுல புள்ள வளர்க்குறீங்கல்ல, யாரு வளர்க்குறா? அதுவா வளருது இல்ல? புள்ள வளர்க்குறீங்களே, காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் எச்ச டம்ளரை பையன் கழுவுறானா அம்மா கழுவுறாளா? காப்பி குடிச்ச பையன் பையன் காப்பி குடிச்ச டம்ளரை இங்க இருக்கிற அம்மால எத்தனை அம்மா கழுவுறீங்க? நீங்க உங்க பையனை முன்னேற விடாம கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு போன உடனே மாத்திருங்க. நாளை காலையில காப்பி குடிச்சா குடிச்ச டம்ளரை கழுவி வைடா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டையும் ஒரு பார்வை பாருங்க. அவருக்கு நேரா கழுவுன்னு சொல்லாதீங்க, நேரா கழுவுன்னு சொல்லாதீங்க. பையனை பார்த்து காப்பி குடிச்ச டம்ளரை கழுவி வைடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஹஸ்பண்ட ஒரு பார்வை பாருங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் நம்ம கவர்னரை பார்த்தாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்க பெருமையை காப்பாத்திங்கோ அப்படின்னாங்க பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு மரியாதை, போஸ்டுக்கு ஒரு மரியாதை, அது மாதிரிதான் ஹஸ்பண்டுக்கு ஒரு மரியாதை. புரியுதா? இல்லைன்னா நாளைக்கு அவருக்கும் டா விழுங்கிறது தெரியணும், கணவன் அவருக்கும் தெரியணும் இல்ல? நான் கடுமையா பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன் அவன் குடிச்ச காப்பி டம்ளர் அவன் கழுவுனா என்ன செத்து போடுவானே? செய்யணும். உடல் உழைப்பை வீட்டுல எல்லாரும் பகிர்ந்துக்கணும். அதுல நல்ல வாழ்க்கைக்கு அடையாளம். ஒய்ஃப் சமைக்கும் போது கூட போய் நின்று உதவி மாதிரியா செய்யுங்க, ஏதாவது வேலை செய்யுங்க. யாரு வேண்டாம்னா ஏதோ உழைப்பது என்பது யாரோ ஒருத்தருடைய வேலை, உட்கார்ந்து என்ஜாய் பண்றதுதான் நம்ம வேலை நினைப்பு இருக்கு. இந்த மேலாதிக்க மனோபாவம் ஒரு மிகப்பெரிய நோய். மேலாதிக்க மனோபாவத்திலிருந்து சமூகம் வெளியில் வந்தாக வேண்டும். அது ஒரு பக்கம்.